Sir வணக்கம்.
வணக்கம் sir.
உண்மையிலேயே டிஎன்ஆர் அப்படின்னு பேரை கேட்குறப்ப ரொம்ப பிரம்மாண்டமாக வந்திருக்கு. துபாயில் பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் இப்போ திரையரங்கத்தில் கூடக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திருக்கீங்கன்னு சொல்லலாம். உண்மையிலே ஒரு வித்தியாசமான கேரக்டரை எடுத்து நான் நடிச்சிருக்கீங்க. எவ்வளோ தமிழ் படம் வந்து என்னுடைய அனுபவத்தில் 50 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்க்க முடியாத ஒரு படத்தை தமிழ் திரையரங்கம் வந்து பார்க்க போகுது. டிஎன்ஆர் ஒரு பெண் எப்படி கஷ்டப்படுறாங்க, அதுக்கு பின் கணவனாக இருந்து நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கீங்க. இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
Feels amazing sir. Of course நம்ம படம் ஷூட் பண்ணுறதை பற்றி எக்ஸ்பீரியன்சஸ் நிறைய ஷேர் பண்ணிட்டோம். பட் அதை தாண்டி இன்னைக்கு துபாய்க்கு வந்து and to meet the audience, அவங்க வந்துட்டு ஃபீட்பேக் சொல்கிறது கேட்குறதுக்கும் and the way they respond to the film இல்லை, அதுவே எங்களுக்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். See, me being an actor, ஒரு ஆக்டர் என்ன ஒர்க் பண்ணுவோம்னா ஃபார் அப்ரிசியேஷனுக்காக தான். If someone goes and watches a film, நம்ம ஒர்க்கை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க அந்த 2 hours அப்படின்னா it's gives a sense of satisfaction. So I'm very satisfied.
Thanks. அடுத்த மூவி என்ன மாதிரி ஒரு கதை அம்சத்தோட தமிழ் மக்களுக்கு ஒரு வேகத்தை கொடுக்கக்கூடிய, இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை ஒரு பிரம்மாண்டமான ஜாம்பவான் நடிகர் விஜய் வந்து அந்த இடத்தை விட்டுட்டு போகிறாரு. அந்த இடத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு மக்கள்லாம் பேசிக்கிறாங்க இங்கே அமீரகத்தை பொறுத்தளவுக்கு. ஏண்டா ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு திரைப்படத்தில் வந்து ஒவ்வொரு ஜாம்பவான் வரும். அந்த வகையில் நீங்கள் வந்திருக்கீங்க, மக்கள் எதிர்பார்க்குறாங்க. உங்களோட எண்ணம் எப்படி இருக்குது?
இல்லை சார், அது ரொம்ப பெரிய வார்த்தை நினைக்கிறேன் இப்போதைக்கு. ஸோ அதெல்லாம் என் மைண்டில் இல்லை sir. So I don't really think about that. And எனக்கு வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க இடம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். No one can fill other people shoes. So வந்து அவர் வந்து ஒரு இடம் வந்து he's already created a niche for himself. And இன்னைக்கு வந்துட்டு என்னோட வந்து ஒரு டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல படங்கள் பண்ணணும் அண்ட் அதை வந்து ஆடியன்ஸ் கிட்ட போய் நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வந்து the way I look at cinema, I think cinema கொஞ்சம் மாறிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோட ஃப்ரேம் ஆஃப் மைண்டு வாட்சிங் சினிமா கொஞ்சம் மாறிட்டு இருக்கு. So I think we have a lot of stories to tell. So என்னோட கான்சென்ட்ரேஷன் அண்ட் என்னோட ஜோன் ஃபுல்லாக அது மேலே தான் இருக்கே தவிர மற்றபடி எதுவுமே.
இப்போ யங் ஸ்டேஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதர்வா சாரை வந்து ரொம்ப லைக் பண்ணி பார்க்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், படிக்கிற பிள்ளைங்களாகட்டும், எல்லார் மனசுலேயும் ஒரு அச்சீவ் பண்ணியிருக்கீங்க நீங்கள். ஒரு நிலையான இடத்த தமிழ் திரையுலகில் ஸ்டாண்டர்ட் பண்ணிட்டாங்க. வரக்கூடிய திரைப்படங்களில் மக்களுக்கும் தமிழக மக்கள் அடித்தட்டு மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது விஷயமா ஏதாவது இம்ப்ரூவ்மெஷன் கொடுக்க அடுத்த படத்தில் கொடுக்க ரெடியாக இருக்கீங்களா?
சார், நாங்கள் வந்து என்டர்டெய்னர்ஸ். அஃப்கோர்ஸ் நாங்கள் வந்துட்டு அதுக்கு வந்து if there some issue அந்த சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு there is like a set of people who can do it. But what we can give to the audience is we can entertain the audience. அந்த வர ஒரு 2-2.5 hours வந்துட்டு மற்ற விஷயத்தெல்லாம் மறந்துட்டு வந்து தியேட்டரில் என்ஜாய் பண்ணிட்டு போகிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களால் கொடுக்க முடியும். So I think I'm towards that sir. So என்னோட நெக்ஸ்ட் ஃபிலிம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றது ஆசை, with a lot of nice music, songs அப்படின்னு வச்சுட்டு பண்ணணுன்றது ஆசை. And like I always tell, recent இன்டர்வியூஸில் சொல்லிட்டு இருக்கேன், லவ் பண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு இப்போ. ஸோ ஒரு லவ் ஸ்டோரி பண்ணிட்டு இருக்கேன். So that is what, and there like other films that I'm shooting parallelly. But எல்லாமே வந்துட்டு வித்தியாச வித்தியாசமான படம். ஸோ எனக்கு வந்து நான் ரொம்ப கான்ஷியஸான எஃபர்ட் ஒரே ஒரு விஷயம் தான், because எனக்கு இப்போ ஒரு DNA பண்றேன்னா DNA மாதிரி நெக்ஸ்ட் ஃபிலிம் இருக்காது, because I want to explore myself as an actor and நிறைய இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர்ஸ் என்ன சுற்றியே நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அவங்க கிட்ட இருந்து சின்ன சின்ன விஷயம் எடுத்துட்டு I try to implement. So என்னோட ஆர்ட்டை தான் நான் இப்போ கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். I want to entertain the audience.
Agarwal சார்ந்தாலே chocolate boy அப்படின்னு சொல்ற அளவுக்கு தமிழ் திரை இன்னைக்கு வந்து இளைஞர்கள் மத்தியில் அப்படி ஒரு நல்ல ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thanks,
DNA படம் ரொம்ப பிரம்மாண்டமான படல அமெரிக்கத்தில் போயிட்டு இருக்கு. மிக்க சார் ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய ஷெட்யூல்ட எங்களுக்கு டைம் ஒதுக்கி டைம் கொடுத்தீங்க.
thank you sir. ஐயோ, pleasure sir, thank you.
நன்றி சார். Sir வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்து அமீரகத்துலேருந்து உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதனுடைய முதல் படத்தை உங்க படத்தை பார்த்துருக்கேன். அதாவது கவலையை மறந்து அமீரகத்தில் பல லேபர் கஷ்டப்படுற வேலை பார்க்கும்போது அந்த படத்தில் உள்ள நகைச்சுவை காட்சியெல்லாம் பார்த்து அவ்வளோ சிரித்து ரசிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் DNA படம் எடுத்துருக்கீங்க சார். இந்த படம் இப்படி ஒரு படத்தை எடுத்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் எடுத்துருக்கீங்க. இந்த என்ன எப்படி சார் உங்கள்ட்ட உருவாச்சு?
DNA வந்து எனக்கு கதையா அந்த கருவும் அந்த கதாபாத்திரமும் அந்த மேஜர் கான்ஃப்ளிக்டும் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸ், 12-15 இயர்ஸாகவே என்கிட்ட இருக்குது. 2010-11 கிட்டத்தட்ட அந்த மாதிரி அந்த கரு என்கிட்ட ரொம்ப நாள் இருந்தது. நான் எந்த ப்ரொடியூசர்கிட்ட போய் உங்ககிட்ட எந்த நல்ல கதை இருக்குது அப்படின்னு கேட்டாலும் நான் DNA சொல்லியிருக்கிறேன். அப்போ அது பேர் வந்து ஆனந்த் திவ்யா. எல்லாருக்குமே அந்த கதை பிடிக்கும். பட் என்னமோ தெரியல, அது அடுத்த கட்டத்துக்கு நகராமல் மற்ற மற்ற கதைகள் தான் படமாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் மான்ஸ்டரோ, ஒரு நாள் கூத்தோ, இல்லை வந்து ஃபர்ஹானாவோ, நான் அது போய் சொல்லும் போது இந்த கதையோட சேர்த்து சொல்லும் போது இந்த மற்ற மற்ற ஸ்கிரிப்ட் தான் சூஸ் பண்ணுறாங்க, அதுதான் அமைஞ்சது. அந்த சூழலுக்கு அதுதான் அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய ஒரு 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 மெட்டீரியலாக இருந்துச்சு. பட் எனக்கு ஃபர்ஹானா முடிச்சதும் ப்ரொடியூசர் அம்பேத்குமார், என்னோட ஃப்ரெண்டு இருக்கான் பாலகுமார் இபி, அவன் தான் அந்த படத்துக்கு இபி. அப்புறம் அம்பேத் சார் ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணாங்க, எங்கே இருக்கீங்க மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு. எங்களுக்கு அதர்வா பிரதருக்கு ஒரு கதை வேணும் அப்படின்னும் போது this is the only story I had. இந்த கதையை அவருக்கு கொடுக்கலாம், இல்லை அவருக்கு பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அவருக்குன்னு என்கிட்ட இருந்த ஒரே கதை இதுதான். அப்போது அதை நான் சொன்னதும் அவருக்கு ரொம்ப பிடிச்சது, ப்ரொடியூசர் அம்பேத்குமாருக்கு பிடிச்சது, அதர்வா பிரதருக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அந்த ட்ராமா எலமெண்ட் வந்து எல்லாருக்கும் ரொம்ப என்கேஜிங்காக பட்டுச்சு. அதர்வா பிரதர்கிட்ட கதை சொன்னதும் அவர், நான் I was really surprise because நான் அப்போ அதர்வா வந்து ஒரு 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 காப்பா, ஒரு ஆக்ஷன் ஹீரோவா, ஒரு ஸ்வீட் லவரா அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம். ஒரு குழந்தைக்கு அப்பா, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி திவ்யா மாதிரியான ஒரு ஒரு கேரக்டருக்கு வந்து ஹஸ்பண்டு, அப்புறம் அவருக்குன்னு ஒரு பாஸ்ட்டு அப்படின்லாம் சொல்லும் போது I was not very sure whether he like it or not. ஏன்னா அதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் மீட் பண்ணுறோம், அவரோட என்னோட சென்சிபிலிட்டிஸ் பிடிக்குமா அப்படின்லாம் ஒரு சந்தேகம் இருந்துச்சு. But he had watched Farhana, he had watched Monster. So I think நான் அந்த கதை சொல்லும் போது ஓரளவுக்கு என்னோட படங்களும் சேர்த்து அவருக்கு ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போத்துலேருந்து நாங்கள் பேசிக்கிட்டது ஒன்று தான், this film is should be all about Anand and Divya.
Everything should come next அப்படின்னு பேசணும். So that's where we made such a film.
அதே மாதிரி சார், இந்த படத்தில் வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து, பெண்கள் பயப்படக்கூடிய பெண்கள்லாம் வந்து இது மாதிரி படத்தை பார்க்குறப்ப அவங்களுக்கு தன்னம்பிக்கை வரும், இப்படியெல்லாம் மருத்துவ உலகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
இந்த நிகழ்வு என்பது தமிழ்நாட்டு திரைப்படத்தில் வரலாற்றை சொல்லி வரலன்னு நினைக்கிறேன் சார். ஃபர்ஸ்டே நீங்கள் இப்படி ஒரு நிகழ்வு கொடுத்துருக்கீங்க, நல்ல ஒரு கதை அம்சம், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
ம் ம் ம்
அடுத்து இதே போல என்ன மாதிரி ஒரு திரைப்படம் நீங்கள் எடுக்க இருக்கீங்க சார்?
இல்லை, எனக்கு தெரில, உலகத்திலே யாரும் பண்ணாத மாதிரி கதைகள், பண்ணாத மாதிரி உலகம் அப்படிங்கிறது இல்லை என்னோட தாட் ப்ராசஸ். மக்களுக்கு நெருக்கமான கதைகள் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாட் ப்ராசஸாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு குழந்தை பிறப்புங்கிறது, ஒரு மகப்பேறு மருத்துவம்ங்கிறது, இல்லை ஒரு ஃபர்டிலிட்டி ரிலேட்டடான ஒரு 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 கிளினிக்கல் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து ஒரு சோஷியல் அவேர்னஸ் இஷ்யூவாக இருந்தாலும், ஒரு ஒரு புது பேக்ட்ராப்பாக இருந்தாலும், எனக்கு என்னுடைய கதாபாத்திரங்களுக்கும் அந்த பேக்ட்ராப்புக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான கனெக்ஷன் இருந்தால் தான் என்னால் அந்த படம் பண்ண முடியும். ஸோ ஆனந்துக்கும் திவ்யாவுக்கும் அந்த பேக்ட்ராப்புக்கு மேலே எவ்வளோ பெரிய கனெக்ஷன் இருந்துச்சுங்கிறது DNA படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன். So more than the backdrop, my characters will decide what I should do next. So எந்த கேரக்டர் என் கூட ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுதோ, ஓகே இந்த கேரக்டரோட தான் நம்ம அடுத்த 2 வருஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், 1.5 வருஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணுதோ, I jump on to it. So அதனால் மக்களுக்கு நெருக்கமான கதைகளும் யதார்த்தமான கதைகளும் அதை வந்து ஒரு நல்ல எனக்கு சினிமா வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும்னு நான் முயற்சி பண்ணுறேன். Which is like அந்த வந்து இருட்டு அறையில் திரையில வந்து ஒரு விஷுவல் வரும்பொழுது பார்க்குற ஆடியன்ஸுக்கும் அந்த திரையில இருக்கிற மேஜிக்கு நடுவில் ஒரு பாண்ட் ஒன்று கிரியேட் ஆகுது, ஒரு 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 கனெக்ஷன் ஒன்று கிரியேட் ஆகுது.
ஒரு விழிப்புணர்வு கனெக்ஷன்.
அது ஒரு ஒரு ரசனையாக, ஒரு எமோஷனாக இருக்கலாம், ஒரு அவேர்னஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஜஸ்ட் பியூர் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கலாம். ஸோ எதுவோ ஒன்று, I believe that அந்த ஸ்க்ரீனுக்கும் அந்த ஆடியன்ஸ்க்கும் நடுவில் வந்து ஒரு கனெக்ஷன் கிரியேட் ஆகணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு தீனி போட்டுச்சுன்னா, அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு கிடைச்சிச்சுன்னா, ஆடியன்ஸை பரவசப்படுத்தக்கூடிய அளவுக்கு எனக்கு விஷயங்கள் இருக்கிற பட்சத்தில் டெஃபினட்டாக I jump on and do something.
Sir, DNA movie வந்து அமெரிக்கா துபாய் பொறுத்த அளவுக்கு எல்லா தியேட்டர்லையும் மக்கள் கூட்டம் அப்படியே வலின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சில பேர் படம் பார்க்க டிக்கெட் கிடைக்காம கூட போகிற அளவுக்கு இன்னைக்கு இந்த சூழ்நிலை ஏற்படுத்திருக்கீங்க. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you.
மென்மேலும் இந்த மாதிரி நல்ல தரமான படங்களை எடுத்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நீங்கள் கொடுக்குன்னு வாழ்த்துக்கள் தெரியும்.
நிச்சயமா அமீரக மக்களுக்கு நன்றி. Because இந்த 2 நாளில் நாங்கள் இந்த ஃபீல் பண்ண லவ் அண்ட் எனர்ஜி அது எங்களுக்குள்ள ஒரு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாசிட்டிவிட்டி வந்து இன்ஸ்டில் பண்ணிருக்கு. இதை நான் ஒரு சினிமா கேமரா ப்ரொமோஷனல் ஈவெண்ட்டாக மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு கேதரிங் மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். We like படம் பார்த்தவங்களோட உட்காந்து சாப்பிட்டோம், அவங்களோட மாலில் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், we took pictures, அப்புறம் தொடர்ந்து we met so many influencers. So இது ஒரு ஒரு கேதரிங் மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வெளியூருக்கு வரோம் அப்படின்னா I am really happy that a community is coming together to celebrate. நாங்கள் வர்றதை வந்து கொண்டாடுறதும், எங்களோட வந்து மெமரிஸை ஷேர் பண்ணிக்க நினைக்கிறதும், இப்போ உங்களை மாதிரி ஒரு veteran in this industry and being in Emirate for so long, உங்களோட டைம் அண்ட் எனர்ஜி எங்களுக்கு கொடுக்கும்போது it really gives us Lot of positivity and சரி நம்ம இன்னும் அடுத்தது ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So for the entire people of UAE, அமீரக மக்களுக்கு எங்களுடைய நன்றியும் அன்பும். Thank you.
ரொம்ப நன்றி சார், சந்தோஷம் சார்.
Thank you.